ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் நாயக்க வெற்றி பெற்றதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது இதன்படி நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமாரதிசா நாயக்க பதவியேற்கிறார் ஜனாதிபதி தேர்தலில் முதல் சுற்றில் எந்த ஒரு வேட்பாளரும் தேர்தல் ஆணைக்குழு இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பத் தேர்வுகளை எண்ண வேண்டியிருந்தது ஹலோ நூற்றாண்டுகளாக நாம் வளர்ந்து வந்த கனவு இறுதியாக நனவாகும் இந்த சாதனை எந்த ஒரு நபரின் உழைப்பின் விளைவு அல்ல ஆனால் நூறாயிரக்கணக்கான உங்களின் கூட்டு முயற்சி உங்கள் அர்ப்பணிப்பு எங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்துள்ளது அதற்காக நான் மிகவும் நன்றியுள்ளவனாக உள்ளவனாக இருக்கின்றேன் இந்த வெற்றி நம் அனைவருக்கும் சொந்தமானது என தனது எக்ஸ் தளத்தில் அனுரா குமார திசாநாயக்க பதிவிட்டுள்ளார் மேலும் அந்த பதிவில் இந்த நோக்கத்திற்காக தங்கள் வியர்வையையும் கண்ணீரையும் தங்கள் வாழ்க்கையையும் கூட அர்ப்பணித்த பலரின் தியாகத்தால் எங்கள் பயணம் செதுக்கப்பட்டுள்ளது அவர்களின் தியாகங்கள் மறக்கப்படவில்லை அவர்களின் நம்பிக்கைகள் மற்றும் போராட்டங்களின் செங்கோலை நாங்கள் தாங்குகின்றோம் அது சுமக்கும் பொறுப்பை அறிந்தே நம்பிக்கையினாலும் எதிர்பார்ப்பினாலும் நிரம்பிய கோடிக்கணக்கான கண்கள் எம்மை முன்னோக்கி தள்ளுகின்றன ஒன்றிணைந்து இலங்கை வரலாற்றை மீண்டும் எழுத தயாராக நிற்கின்றோம் இந்த கனவை புதிய தொடக்கத்தில் மட்டுமே நனவாக்க முடியும் சிங்களவர்கள் தமிழர்கள் முஸ்லிம்கள் மற்றும் அனைத்து இளைஞர்களின் ஒற்றுமையே இந்த புதிய தொடக்கத்தின் அடித்தளமாகும் நாம் தேடும் புதிய மறுமலர்ச்சி இந்த பகிரப்பட்ட வலிமை மற்றும் பார்வையிலிருந்து எழும் நாம் ஒன்றாக இணைந்து இந்த எதிர்காலத்தை வடிவமைப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்